Jai Sri Ramakrishna. Swami விரஜானந்தரின் உபதேசம். பசியுள்ள பிச்சைக்காரனை போன்று பகவானின் அன்புக்காக பசித்திரு. ஆண்டவனின் அன்பு வடிவ தரிசனத்திற்காக ஏக்கத்துடன் அழுதிடு. இறைவனுக்காக பித்து பிடித்திரு. அவர் இல்லாமல் வாழவே முடியாது என்பதை உணர்ந்திடு. தனது பக்தனின் வேதனையை பகவானை அன்றி வேறு யார் உணர்வார்கள்? அவரை தவிர்த்து வேறு யார் நமக்கு உண்மையிலேயே சொந்தமானவர்? கடவுளை போன்று இதயத்துக்கு உகந்த நம்முடைய முழு இதயத்தையும் உள்ளத்தையும் அவரிடத்தில் கொட்டக்கூடிய வேறொருவர் இருக்கிறாரா? 100 முறை தவறு செய்தாலும் ஒருவன் தனது பிழையை உணர்ந்து வருந்தினால் இறைவன் அவனை மன்னித்து அருளை தன் மடி மீது கிடத்தி அன்போடு அணைத்துக் கொள்கிறார். பகவானின் அன்பு எல்லையற்றது, அறிந்து கொள்ள முடியாதது. அவர் எல்லையற்ற ஆனந்த கடல். அவர் அழிவற்ற அமுதக்கடல். அந்த கடலில் குதித்தால் நீ மரணமில்லா பெருநிலையை பெறுவாய். எனவே நீ அதில் குதித்துவிடு. சர்க்கரை பாகில் மிதக்கும் ரசகுல்லா போல் நீயும் ஆனந்த கடலில் நீந்திடு. அதனால்தான் இறை பக்தன் அவரது வழிபாட்டால் கிடைக்கும் ஆனந்தத்தை விட்டுவிட்டு முக்தியையோ நிர்வாண நிலையையோ விரும்புவதில்லை. சுவாமி விரஜானந்தர். Jai Sri Ramakrishna.